நம்ம எவ்வளோ தான் புட்டு செஞ்சு சாப்பிட்ருந்தாலும் நம்ம பாரம்பரிய நம்ம பாட்டிமார்கள் நம்ம பூ படையும் போது இந்த வெள்ளை அரிசி புட்டு செஞ்சு சாப்பிடுவோம் பார்த்திங்களா, அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். அது ரொம்ப ஈஸி கூட. இந்த வாழைப்பழத்தில் வச்சும் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா ப்ளெயினாக இதே மாதிரி கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ஹிட் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போது ஒரு கப்பு பச்சரிசி இருக்குல்ல, பச்சரிசியோ புழுங்கலரிசியோ எது இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு நல்லா ஜல்லடையில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டு இந்த மாதிரி ஃபேன் காற்றுல ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டாவே போதும். நல்லா வந்து இந்த அரிசியெல்லாம் வந்து ரொம்ப ட்ரை ஆகணும் கூட அவசியம் இல்லை, ஜஸ்ட் தண்ணீர் வடித்தா போதும். இப்போ கொஞ்சமாக வந்து தேங்காய் கூட ரெண்டு ஏலக்காய் போட்டு மிக்சியில் வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது நல்லா பாருங்கள், சூப்பராக வந்து காஞ்சி போச்சு ஃபேன் காற்றுல. இப்போது அதை வந்து நல்லா வந்து ரொம்ப பொடியாக இல்லாமல் கொஞ்சம் அப்படியே லைட்டாக கொர கொரன்னு இருக்கிற மாதிரி மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் வெள்ளை துணியில் இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த அரிசி, அதை வந்து இந்த மாதிரி மூட்டை மாதிரி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து குக் ஆகிருக்கும். இப்படி குக் ஆகிருக்கா இல்லையா அப்படி தெரிஞ்சுக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனை வச்சு இப்படி அழுத்தி பாருங்கள். ஸோ பாருங்கள், ஸ்பூனில் ஒட்டாமல் வரணும், அதுதான் வந்து குக் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் லைட்டாக கட்டி இருந்துச்சுன்னா அதை வந்து கை வச்சு நல்லா வந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா கூட வந்து தேங்காய் நம்ம வந்து பல்லாவும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் வந்து கொர கொரன்னு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காவும் போட்டிருக்கிறதுனால வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அது கூட வந்து வெல்லம் ஒரு கப்பு அரிசியை வந்து நம்ம உடச்சி ஸ்டீம் பண்ணி எடுத்திருக்கோம். அது கூட அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு வெல்லம். இது வந்து மீடியம் வந்து ஸ்வீட்னஸ் இருக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக உங்கள் வீடியோ காட்டுறேன் பாருங்கள், கட்டி கட்டியாக லைட்டாக இருக்குது பாருங்கள். அந்த கட்டியை வந்து இந்த மாதிரி கை வச்சு நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா கரைச்சிட்டு இதை வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸை குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வருவாங்கள்ல பசியாக, அவங்களுக்கு வந்து இதை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மார்னிங் டிஃபன் கூட இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ஃப்ளேவரை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் ஹனி சாரி ஹனின்ற நெய் மட்டும் போட்டுட்டு நீங்கள் தேவையான அளவு, இப்போது நீங்கள் வெல்லம் பதில் நீங்கள் ஹனி போட்டாலும் ஆனால் டேஸ்ட்டு லைட்டாக மாறும். வெல்லம் போடுறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம கரெக்டாக இரு செஞ்சுருக்கோமா இல்லையான்னு பார்த்தோன்னா கையில் வச்சு இப்படி அழுத்தி பாருங்கள், கொழுக்கட்டை மாதிரி இருக்கணும். அப்புறம் உதிர்த்தாலும் அப்படியே உதிரி உதிரியாக உப்புமா மாதிரி வரணும். பாருங்கள் இப்படி இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான ப்ரொசீஜர். இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி புட்டு வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது சும்மா டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். வீட்டில் வந்து செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஸ்கூல் விட்டு வரவங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப்.